வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். பெற்றார் பிறந்தார் பெருநாட்டார் பேருலகில் உற்றார் உகந்தார் என வேட்டார் மற்றோர் ரணம் கொடுத்தால் இடுவர் இடாரே சரணம் கொடுத்தாலும் தாம். இந்த பாடலின் பொருள், இந்த பெரிய உலகில் நம்மை பெற்றவர்கள், உடன் பிறந்தவர்கள், ஊரார், உறவினர், விரும்புகின்றவர் என்று எண்ணி உதவாத உலோபிகள் பிறர் தங்களை துன்புறுத்தினால் பொருளை கொடுப்பர். அவ்வாறு செய்யாமல் அவர் தம் பாதங்களில் பணிந்தாலும் உதவி செய்ய மாட்டார்கள். யாருக்கும் உதவாத கஞ்சத்தனமான உலோபிகளின் செல்வம் தீயோரால் கை கொள்ளப்படும் என்று இந்த பாடலில் நமக்கு உணர்த்துகின்றார் ஔவை பெருமானார்.